Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லேர்னிங் அண்ட் டீச்சிங் சப்ஜெக்டில் யூனிட் ஃபோர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க், ஜான் லாக்கின் கருத்துப்பதிவு கற்பித்தல் படிமம். இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எப்படி கேட்குறாங்கன்னா, ரெண்டு ரெண்டு படிமமாக கொடுத்து டென் மார்க்கில் கேட்பாங்க. இந்த யூனிட் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். இதில் ஒன் மார்க்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஜான் லாக் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் நாள் இங்கிலாந்தின் சோமர்செட் மாவட்டத்தில் உள்ள ரிங்டன் என்னுமிடத்தில் பிறந்தார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அறிஞர், பொருளாதார நிபுணர், அரசியல் ஆர்வலர், மருத்துவ ஆராய்ச்சியாளர் என பன்முக தன் கொண்டவராக விளங்கினார். இதெல்லாம் வந்து அவர் பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுக்குறோம். மனித அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கப்படுவதை வலியுறுத்தினார். இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் கேட்பாங்க. மனித அடிப்படை உரிமைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு கூட ஒன் மார்க்கில் கேட்கலாம். தத்துவவாதிகளின் இவர் தாராளவாதிகள் எனும் பிரிவை சேர்ந்தவர். இவரது கல்வி தத்துவத்தின்படி கல்வியின் முக்கிய நோக்கம் ஒவ்வொரு மாணவரையும் வலுவான உடலும் அறிவார்ந்த மனமும் உடையவராக உருவாக்கி தந்தம் தேசத்திற்கு பணியாற்றுவதே ஆகும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வியோட இம்பார்ட்டன்ட், நம்ம படிக்கிறதுக்கான காரணமே நம்ம வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் மாறி இந்த நம்மளுடைய நாட்டுக்கு வந்து பணியாற்றணும், அதாவது வேலை செய்யணும், சொசைட்டிக்கு வந்து வேலை செய்யணும். ஒரு டாக்டராக, ஒரு டீச்சராக, ஒரு கலெக்டராக, அந்த மாதிரி நம்மளுடைய ஒரு வேலைக்கு போய் நம்ம நம்மளுடைய மக்கள், நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவங்களை பாதுகாக்கிறத தான் கல்வி நமக்கு செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜான் லாக்கின் கொள்கை: ஒவ்வொருவரும் நல்லொழுக்கம், தொழில்திறன், சமூக சேவைகளில் ஈடுபாடு ஆகியவற்றை பெற்றிட கல்வி உதவ வேண்டும் என்பது இவரது கொள்கையாகும். இவர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கல்வி என்ன சொல்கிறாரு, எல்லாருமே நல்லொழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும், தொழில்திறன், ஒரு ஃப்யூச்சரில் வந்து என்னென்ன தொழிலெலாம் இருக்குது அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே நமக்கு ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்கன்னா இப்போ அதில் ஆர்வம் வந்து நம்ம அந்த சொல் அந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான படிப்பு படித்து நம்ம வந்து ஒரு தொழிலில் ஈடுபடலாம். அதனால் தொழில் திறன் கொடுக்குது. அப்புறம் சமூக சேவைகளில் ஈடுபாடு, இப்போ வந்து சமூகத்தில் வந்து மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, ரத்த தானம் பண்ணுறது, எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி சமூக சேவைகளை வந்து ஈடுபாடு ஈடுபடுறதுக்கான ஆர்வத்தை வந்து கல்வி வந்து தரணும். இது மாதிரி தான் கல்வி இருக்கணும்னு ஜான் லாக்கின் சொல்கிறாரு. இவரது கருத்துப்படி பிறந்த குழந்தையின் மூளை ஏதும் எழுதப்படாத காகிதம் போன்றும் தூய்மையான கரும்பலகை போன்றும் மிகவும் தெளிவாக உள்ளது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய மூளை குழந்தைக்கு எப்படி இருக்கும், எது எதையுமே பார்த்தது இல்லை, எந்த குரலையுமே கேட்டதில்லை. அப்போ வந்து பிறந்த குழந்தையோட மூளை வந்து எப்படி இருக்கும்னா எதுவுமே தெரியாது. அந்த குழந்தைங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. இப்போ ஒரு போர்டு பார்த்திங்கன்னா எப்படி எதுவுமே எழுதலைன்னா கரும்பலகை எப்படி இருக்கும், எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு காகிதத்தில் பார்த்திங்கன்னா அது எப்படி இருக்கும், நியூவாக ஒரு காகிதம் பார்த்திங்கன்னா அதில் எதுவுமே எழுதாமல் ப்ளைனாக இருக்கும். இந்த மாதிரி தான் குழந்தையோட மூளை இருக்கும். குழந்தைகளுக்கு வழங்கப்படும் கல்விசார் அனுபவங்கள் அவர்களின் மூளையில் சுவடுகளாக பதிகின்றன. இப்படி எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய மூளைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்கூலில் சேர்ந்து படிக்க படிக்க கல்விச்சார் அனுபவங்கள் அவங்க கிடைக்க கிடைக்க தான் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் அந்த மூளையில் போய் சுவடுகளாக பதி பதியுது அப்படின்னு ஜான் லாக் சொல்கிறாரு. இத்தகைய மனச்சுவடுகளை ஏற்படுத்தலே கற்றல் எனப்படும். ஏன்னா படிக்க படிக்க நம்மளுடைய மூளையில் வந்து ஸ்டோர் ஆகுது, இதுதான் கற்றல் அப்படின்னு சொல்கிறாரு. கற்றல் என்னும் செயல்பாட்டில் புலன்சார் அனுபவங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது புலன்சார் அனுபவம் அப்படின்னா புலன்னா என்னன்னா கண்ணு, காது, மூக்கு, வாய், உடல், இதெல்லாம் வந்து புலன்கள்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒரு ஸ்கூல் போய் கண்ணால் பார்த்து, கையால் எழுதி, வாயால் பேசி, காதால் கேட்டு படிக்கிறோம். இத்தனை வேலையும் செய்கிறதுனால தான் கற்றல் வந்து நிகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் எந்த ஒரு அனுபவத்தையும் புலன்காட்சி பதிவுகளால் மூளையில் சேமித்து வைக்கின்றது. புலன்காட்சி பதிவுனா கண்ணால் பார்க்கறது, கண்ணால் பார்த்து அதை வந்து மூளையில் வந்து காட்சியாக வந்து பதிவு செஞ்சுக்குது. அதுதான் புலன்காட்சி பதிவு. இந்த புலன்காட்சி பதிவு, புலன்சார் அனுபவங்கள், இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் கேட்பாங்க. எனவே வகுப்பறையில் ஆசிரியர் எதை கற்பித்தாலும் அவற்றைக்கேற்ற புலன்சார் அனுபவங்களை அளிப்பதோடு உரிய விளக்கங்களையும் எளிய மொழியில் குழந்தைகள் புரிந்து கொள்ளும் விதமாக தகுந்த எடுத்துக்காட்டல் மூலம் அளித்திட வேண்டும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு கிளாஸ் எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, புலன்சார் அனுபவங்கள்னா இப்போ வந்து ஒரு பிக்சர் காட்டி, ஒரு படத்தை காட்டி கிளாஸ் எடுத்தோம்னா அந்த கண்ணு வந்து அந்த படத்தை வந்து பார்க்குது. இப்போ ஆப்பிள் அப்படின்னா அந்த ஆப்பிளோட உருவத்தை காட்டுவாங்க. ஹே பார் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பிளை வந்து காட்டுவாங்க. அப்போ என்ன பண்ணுதுன்னா அந்த கண்ணால் நம்ம பார்க்கும்போது அது வந்து மூளையில் வந்து நல்லா பதிஞ்சிக்குது. அப்போது குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுடைய லாங்குவேஜ் அவங்களுக்கு எந்த மாதிரி சொல்லி கொடுத்தா புரியுமோ அந்த மொழி எளிய மொழியில் வந்து அவங்களுக்கு சொல்லித்தரணும். அதோட எக்ஸாம்பிளோட சொல்லித்தரணும். இந்த மாதிரி சொல்லி கொடுத்தோம்னா அவங்கள வந்து நல்லா வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, நல்லா அவங்களுக்கு புரியும். வகுப்பறை கற்பித்தல் வெற்றிகரமாக அமைந்திட மாணவர்கள் கற்க வேண்டிய பொருளை புலன்சார் அனுபவங்களாக, அதாவது பார்த்தல், கண்ணு தான் பார்க்குது, கேட்டல்னா காது வந்து கேட்குது, நுகர்தல்னா மூக்கு, கையாளுதல் போன்றவை தொடர்புடையவை.
இப்போது நம்ம ஒரு பொருளை வந்து சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பொருளோட பிக்சர்ஸ் சொல்லி நம்ம வாயால் வந்து இந்த பொருளோட நேம் சொல்கிறோம். அதை வந்து கேட்டு அந்த குழந்தை பார்த்து கற்றுக்குது. நுகர்தல்னா இப்போ ஒரு மலர் இருக்குன்னா, ஒரு மலர் மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மூந்து பார்த்தோம்னா என்ன, மல்லிகை வாசம் அடிக்கும். இந்த வாசனை வந்தால் இது வந்து மலர் அப்படின்னு நம்ம சொல்லி தருவோம் இல்லையா? இதுதான் வந்து எங்கே இதெல்லாம் பயன்படுத்துனா கிண்டர் கார்டனில் பயன் ஸ்கூல்லாம் இருக்குல்ல, கிண்டர் கார்டன் ஸ்கூலு. இப்போ எல்கேஜி யூகேஜிலாம் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி விளையாட்டு பொருட்களை வச்சு தான் அவங்களுக்கு வந்து எஜுகேஷனே பண்ணுவாங்க. அதெல்லாம் இதில் சொல்கிறாங்க. மற்றும் அவர்களுக்கு புரியும் வகையில் பொருளுரைத்தல் ஆகிய இரு அம்சங்களிலும் தேர்ச்சி பெற்று திகழ்வராக ஆசிரியர் விளங்க வேண்டும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து புலன்சார் அனுபவங்களோட சொல்லித்தர மாதிரி டீச்சர்ஸ் இருக்கணும். அதோட அவங்களுக்கு புரிகிற மாதிரி அந்த குழந்தை ஒரு ஒரு ஆறு வயசு ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த ஆறு வயசுக்கு எந்த மாதிரி சொல்லி கொடுத்தா புரியுமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்லித்தர மாதிரி ஒரு டீச்சரோட டேலண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுருக்க கூறின் ஆசிரியர் தரமான கற்றல் அனுபவங்களை அளித்திடலே இக்கற்பித்தல் படிமத்தின் மையமாக திகழ்கிறது. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ஆசிரியர் வந்து எந்த அளவுக்கு சொல்லித்தராங்களோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டூடெண்ட் வந்து நல்லா படிப்பாங்க, அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே கற்றல் கற்பித்தல் எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, எளிய மாதிரி பொருட்கள், அதாவது மாடல்ஸ் வச்சு சொல்லி கொடுக்குறது. இப்போ ஒரு வீடை பற்றி சொல்லி கொடுக்குறீங்கன்னா வீடோட பொம்மை, அதே மாதிரி பழங்கள் பற்றி சொல்கிறோம்னா அந்த பழங்களுடைய பிக்சர்ஸ்லாம் காட்டி இதெல்லாம் இந்த பழம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. ஏபிசிடி சொல்லி கொடு ஏபிசிடி சொல்லி கொடுக்குறீங்கன்னா இந்த ஏபிசிடி அப்படிங்கிறத விளையாட்டு பொருட்கள்லாம் இருக்கும், அதை கொடுத்து சொல்லி கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து எளிய மாதிரி பொருட்களை வச்சு சொல்லி கொடுக்கலாம். இப்போ பறவைகள் பறவைகள் பற்றி சொல்லி கொடுக்குறீங்கன்னா பறவைகளோட பொம்மை வச்சு சொல்லி கொடுப்பாங்க. காட்சி கேள்வி கற்பித்தல் துணை கருவிகளை பயன்படுத்துதல். அதாவது இந்த ப்ராஜெக்ட்லாம் செய்வோம் இல்லையா, ஒர்க்கிங் மாடல் இல்லை சார்ட்டு அந்த மாதிரி செய்வோம் இல்லையா, நம்ம கமிஷன்லாம் செஞ்சு வைப்போம். அந்த மாதிரி பொருட்களை வச்சு காட்டி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். எடுத்துக்காட்டுகளை கொண்டு விளக்குதல். எக்ஸாம்பிளுக்கு நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை வச்சு சொல்லி ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லி கூட நம்ம நடத்தலாம். வினா கேட்டல், கிளாஸ் நடத்தினதுக்கப்புறம் கொஷின் கேட்குறது, இல்லை கிளாஸ் நடக்கிறதுக்கு முன்னாடியும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நடத்துகிறீங்கன்னா அது வந்து வெளியில் உங்கள் வீட்டில் ஏதாவது பார்த்துருக்கீங்களா, வீட்டில் என்ன சொல்லுவாங்க, எங்கேயாவது வந்து விளையாண்டு இருக்கீங்களா, எங்கேயாவது இந்த பொருளை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயிலே நம்ம வந்து கொஷின் கேட்டு அவங்களுடைய வாயால் ஆன்சர் பண்ணுற மாதிரி வினா கேட்கணும். தொகுத்துரைதல், கடைசியாக எல்லா கிளாஸையும் நான் கேட்டுட்டு அந்த கிளாஸ்லேருந்து வினா கேட்பேன், அந்த கரெக்டான ஆன்சர் சொல்லுவாங்க. கடைசியாக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஓவராலாக ஒரு ரிவ்யூ, இன்றைக்கி கிளாஸில் இதுதான் பார்த்தோம்னு சொல்லிட்டு அவர் ஷார்ட்டாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டைம் சொல்லி கொடுக்கறது தான் தொகுத்துரைதல்.
நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொல்கிறாங்கன்னா, கரும்பலகையில் எழுதி மீள்பார்வை செய்தல். கரும்பலகையில் என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் நம்ம நடத்தணுமோ அதை ஆர்டர் வைஸ் எழுதிட்டு லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து அதை வந்து சொல்லி கொடுக்குறது. இதெல்லாம் இந்த பாயிண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து சொல்கிறது. மீள்பார்வைனா ஆல்ரெடி படித்ததை இன்னொரு டைம் பார்க்கறது, அதுதான் மீள்பார்வை. கற்றலின் முடிவில் மாணவர்களின் கற்றல் அடைவை வினா கேட்டல் மூலம் சோதித்தறிதல். எல்லா கிளாஸும் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து இப்போ ஒரு மேக்ஸ் சம் எடுத்த நடத்துகிறேன்னா அந்த சம்மோடு இருந்து கொஷின் கேட்பேன். வந்து ஃபார்முலா இந்த சம்மு பார்த்தோமா, அந்த ஃபா அந்த சம்முக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு நம்ம வந்து கொஷின் கிளாஸ் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் கொஷின் கேட்குறது ஆகியவை இடம்பெறுவது அவசியம் அப்படின்னு யார் சொல்கிறேன்னா ஜான் லாக். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். நீங்களே ஒரு ஸ்கூல் போனீங்கன்னா இந்த மாதிரி தான் கிளாஸ் எடுக்கணும். கற்பித்தலின் நோக்கம் கற்கும் பொருளை பற்றி முழுமையான அறிவை மாணவர்களுக்கு கிட்டச் செய்தலே ஆகும். அதாவது நம்ம கற்பித்தல், அதாவது டீச்சிங் பண்ணுறதோட நோக்கமே நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அந்த அறிவு வந்து மாணவர்களுக்கு வந்து போய் சேரணும். அதுதான் வந்து ஒரு சிறந்த டீச்சருக்கான டீச்சிங் ஸ்கில்ஸு. ஒவ்வொரு மாணவரிடமும் ஏற்பட்டுள்ள கருத்து பதிவுகளை நிரந்தரமாக்கிடல். அதாவது அவங்க வந்து கற்றுக்கிட்டதை வந்து நிர நிரந்தரமாக அவங்களுடைய மனசில் பதிய வச்சிடணும். பயிற்சியும் மீள்பார்வை செய்தலும் அவ்வப்போது சோதித்தறிதலுக்கு தேவைப்படுகிறது. அதாவது வந்து நம்ம அவங்க நல்லா ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னா அடிக்கடி வந்து பயிற்சி கொடுக்கணும். இப்போ மேக்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி சொல்லணும், ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மீள்பார்வை செய்தல்னா நான் இந்த சப்ஜெக்ட் நடித்து ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா கூட மறுபடியும் வந்து இந்த சப்ஜெக்டை வந்து ஒரு டைம் ரீகால் பண்ணுறது, டெஸ்ட் வைக்கும் போது ரீகால் பண்ணுறது, அடிக்கடி டெஸ்ட் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ண பண்ண அவங்களுடைய அவங்களுக்கு வந்து நல்ல ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். ஆல்ரெடி படித்ததெல்லாம் ரிப்பீட்டாக படிக்க படிக்க அவங்க வந்து நல்லா அறிவாக டேலண்டாக மாறிடுவாங்க. இதுதான் வந்து ஜான் லாக்கோவோட கோட்பாடு. இந்த கொஷின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுன்னா கன்ஃபார்மாக லைக் பண்ணுங்கள். உங்களோட லைக்கு தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.